அம்மா, நான் இதை எடுத்துக்கிட்டா?
ஆ, எடுத்துக்கோட்டி.
அம்மா, இதை எடுத்துக்கிட்டா?
ஆ, எடுத்துக்கோட்டி.
ம், சரிம்மா.
என்னடா எது கேட்டாலும் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்றேன்னு பாக்கீங்களா? அதுக்கு ஒரு ரீசன் இருக்குங்க. இப்போ நான் ஜில்லோ கூப்பிட்டு எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா,
நம்ம ஆலங்குளத்தில் இருக்கிற செல்வராணிக்கு தாங்க. இங்கே ரெண்டு தாங்க இப்போ ட்ரெண்டு. இருங்க, தெளிவாக சொல்கிறேன். ரெண்டு ஷர்ட் அறுநூத்தி அறுபத்தாறுக்கும், ரெண்டு ஃபார்மல் ஷர்ட் அறுநூத்தி தொண்ணூத்தொம்போதுக்கும், ரெண்டு ஜீன்ஸ் வெறும் எழுநூத்தி எழுபத்தி ஏழுக்கும், ரெண்டு லைக்ரா பேண்ட் வெறும் நானூற்றி நாற்பத்தி நாலும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இருங்க இருங்க, நான் சொல்றேன். ஜென்ஸுக்கே இவ்வளோ ஆஃபர் இருக்கும்போது லேடிஸ்க்கு எவ்வளோ ஆஃபர் இருக்கும்? அட ஆமாங்க, ஒரு சாரி வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கும், ரெண்டு சாரி நானூற்றி ஐம்பத்தஞ்சுக்கும், ஐநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு ரெண்டு சாரி, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ரெண்டு சாரி, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுக்கு ரெண்டு சாரி, பட்டு சாரி வெறும் அறுநூத்தி ஐம்பத்தஞ்சுக்கும் கொடுக்காங்க. இது இல்லாமல் டாப் வெறும் நூற்றி பதினொன்றுக்கும், ரெண்டு டாப் முந்நூற்றி ஐம்பதுக்கும், ரெண்டு டிஷர்ட் வெறும் இரநூத்தி இருபத்தி ரெண்டுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு லிட்டில் பிரின்சஸ்க்கும் ஏகப்பட்ட ஆஃபர் போய்கிட்டு இருக்குங்க. அதுவும் ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும். இவங்க கிட்ட ட்ரெஸ் மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் இருக்கு. அண்ட் ஆலங்குளம், தென்காசி ரெண்டு கடையிலுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபேமிலி பர்ச்சேஸ்க்கு ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லலாம் நம்ம செல்வராணியை. மேலும் விவரங்களுக்கு இந்த ஐடி செக் பண்ணிக்கோங்க.